Hello friends, welcome back to my channel Sarhovi's kitchen. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி இல்லையா? ஸோ அதுக்கான ஏற்பாடு வீட்டில் ரொம்பவே சிறப்பாக வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. எப்போவுமே விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே மனசில் ஒரு தெம்பு, ஒரு உற்சாகம், ரொம்ப ஹாப்பியான ஒரு செலிப்ரேஷனாக இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற அழகான தருணம் நாளைக்கு. ஸோ காலையிலே வந்து சிலை வாங்கி வச்சு வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிடுவோம். அதுக்கப்புறம் ஊர்லேயும் வந்து விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு திருவிழா நடக்கும். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இந்த நாள் வந்து போகும் இல்லையா? அதுக்கான ஏற்பாடெல்லாம் தான் வீட்டில் நடந்துட்டு இருக்குது. ஸோ பூஜை பாத்திரம் எல்லாம் துலக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையும் வந்து சுத்தம் பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு பூஜை செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ காலையில் வந்து செஞ்சுட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதால நான் முன்னாடியே வந்து செஞ்சுட்டேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல என்கிட்ட கேட்குற கேள்வி, நீங்கள் 2 கிட்ஸ் வச்சுட்டு எப்படி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதோ இப்படி தான், அவங்க ஒரு பக்கம் வந்து ஒர்க் பண்ணுவாங்க, நானும் ஒரு பக்கம் வந்து ஒர்க் பண்ணுவேன். ஸோ கூடவே தான் இருப்பாங்க. நான் இன்னும் பண்ண முடியாது, நம்ம அவங்கள மீறி ஒரு சில விஷயத்த மறைச்சு வச்சு தான் நம்ம வந்து செய்யணும். ஸோ அப்படி நான் மஞ்சள் குங்குமம் விபூதி எல்லாமே நான் எடுத்து வச்சிருந்தேன். ஆனால் எனக்கே தெரியாமல் விபூதி எடுத்து வச்சு என் பிள்ளைய வந்து அவர் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ குழந்தைங்க இருந்தாலே அப்படிதான், அதுக்காக நம்ம என்ன செய்ய முடியும்? ஆனால் அதுவும் ஒரு அழகு தான். இந்த குழந்தைங்களோட சேட்டை எல்லாம் வந்து ரசிக்கிறதுக்கு 2 கண்ணு பத்தாது, அந்த அளவுக்கு சேட்டை இருக்கும். ப்ளஸ் வந்து நமக்கு வேலையும் அதிகமாக இருக்கும். ஓகே, அவங்கள வச்சுட்டே தான் நான் வந்து ஒர்க் பார்த்துட்டு இருந்தேன். 2:30 போல் பெரியவனும் வந்து வந்துடுவான். ஸோ அதுக்கு முன்னாடியே முடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் ஒன்றும் வேலைக்கு ஆகலை. ஏன்னா சின்னவர் வந்து வச்சுட்டு ஒர்க்கே வந்து போகலை எனக்கு. ஒரு வழியாக அப்படி இப்படி பூஜை பாத்திரம் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு எனக்கு இவ்வளோ போராட்டம். ஸோ பெரியவனும் வந்துட்டான் அப்படின்னா இன்னும் ரிஸ்க் ஆகிடும். ஸோ அதுக்குள்ளே ஒரு பாதி ஒர்க்குன்னா முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பூஜை ரூம் டூர், அதுக்கப்புறம் பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுற வீடியோ, பூஜை ரூம் ஆர்கனைசேஷன் ஐடியா எல்லாமே வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதோட டீட்டெயில் வீடியோஸ் எல்லாமே நான் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் இது வரைக்கும் பார்க்காதவங்க. நம்ம வந்து பூஜை அறையை க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னாலே நமக்கு பாதி ஒர்க் வந்து முடிஞ்சிடும். ஸோ நான் மேலே வந்து இந்த விக்கிரகம் வச்சுருப்பேன் இல்லையா, அந்த ஷெல்ஃப் வந்து ஃபஸ்ட்டு தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் இட்டுட்டு அந்த மனை எல்லாம் சுத்தம் பண்ணி மறுபடியும் வந்து கிளாத்து போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த விக்கிரகங்கள், அதுக்கப்புறம் பூஜை பாத்திரங்கள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கடைசியாக வந்து நான் கோலம் போடுவேன். கோலம் போட்டுட்டு நான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்னா பின்னாடியே வந்து கோலத்தை அழிச்சு விட்டுட்டே இருப்பானுங்க. ஸோ ஃபைனலாக வந்து அவங்க தூங்கும்போதோ இல்லை அவங்க என்னை டிஸ்டர்ப் பண்ணாத நேரமாக பார்த்து கோலம் போட்டுருவேன். பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்போவுமே இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நார்மல் டேஸில் நான் இந்த வீக் டேஸில் பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணும்போது கூட இதே மாதிரி தான் நான் அவங்கள வச்சுட்டு தான் நான் செய்வேன். என்னை நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, குழந்தைங்கள வச்சுட்டு எப்படி செய்கிறீங்க செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி தான் நம்ம வீட்டில் வந்து 2 கலசம் வச்சுருப்பேன். ஒன்று வந்து குலதெய்வ கலசம். இந்த குலதெய்வ கலசம் வந்து நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கிறது.
எல்லார் வீட்லேயுமே குலதெய்வ கலசம் வச்சு நம்ம வழிபாடு செய்வோம். இதில் நார்மலாக சுத்தமான தண்ணீர் தண்ணி விட்டு பன்னீர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், மஞ்சள், குங்குமம், சந்தனம், இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் இதெல்லாம் போட்டு வைப்போம். அதுக்கப்புறம் வந்து நிரந்தர கலசம் அப்படின்னு சொல்லிட்டு வைப்பேன். இது வந்து வெள்ளிக்கிழமைகளில் அல்லது வியாழக்கிழமை மாலையில், அப்படி இல்லை அப்படின்னா பௌர்ணமி நாட்களில், விசேஷ நாட்களில் வந்து நான் இந்த கலசம் ரெடி பண்ணி வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் இது வந்து இந்த குபேர பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை எல்லாம் செய்யும்போது நான் இந்த காயின் வந்து கலெக்ட் பண்ணிப்பேன். அந்த காயின்ஸ் எல்லாமே ஒரு பாத்திரத்தில் சேவ் பண்ணி வச்சுட்டு வருவேன். ஸோ அதை வந்து பூஜை அறையிலே வச்சு வழிபாடு செய்கிறது உண்டு. எப்போவுமே குபேரருக்கு வந்து இந்த சில்லறை சத்தம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த சில்லறையை எடுத்து ரெண்டு கையால் எடுத்து அப்படி போடும்போது அவர் டக்குன்னு திரும்பி பார்ப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது. எப்போவுமே அந்த சில்லறையை நான் மாற்றி வைக்கும் பொழுது லக்ஷ்மி குபேரருக்கு வந்து வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் மாற்றி வைப்பேன். ப்ளஸ் வந்து குபேரர் மந்திரம் வந்து நம்ம சொல்லிட்டே அந்த காயின் போடும்போது ரொம்ப விசேஷம். அன்னபூர்ணி தாயாருடைய விக்கிரகம் நம்ம வைக்கும்பொழுது அது பூஜை அறையாக இருந்தாலும் சரி, சமையல் அறையாக இருந்தாலும் சரி, பச்சரிசி நிரப்பிட்டு அதுக்கு மேலே ஒரு 5 ரூபாய் நாணயம், அந்த நாணயத்துடைய தலைப்பகுதி வந்து மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த நாணயம் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம விக்கிரகம் வச்சு வழிபாடு செய்யறது விசேஷமானது. கூடுதலாக ஒரு மஞ்சள் கிழங்கு வந்து அந்த பச்சரிசிக்கு மேலே வைக்கிறது ரொம்பவே விசேஷம். ஸோ அதையும் வந்து வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் அன்னபூர்ணி தாயாருடைய அந்த தங்க கரண்டி, கையில் வச்சிருக்கிற கரண்டியில் எப்போவுமே பச்சரிசி, அதாவது அந்த அரிசி வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அதே வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு விக்கிரகம் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பூஜை அறையில் நான் இந்த மயிலிறகு வந்து எப்போவுமே தவறாமல் வச்சுருப்பேன். இது நிறைய பேர் கேட்குறீங்க. பெரும்பாலும் நம்ம இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாரோட வீட்லேயுமே இந்த அதாவது தமிழ்நாட்டில் நிறைய பேர் வீட்டில் மயிலிறகு வச்சு வழிபாடு செய்கிற வழக்கம் இருக்குது. வேலும் மயிலும் எல்லாருடைய பெரும்பாலும் எல்லாருடைய வீட்லேயும் இருக்கும். அப்படி வேல் இல்லை அப்படின்னா கூட முருகப்பெருமானுடைய உருவமோ அல்லது முருகப்பெருமானுடைய படமோ கூடவே வந்து இந்த மயிலிறகு வச்சு வழிபாடு செய்கிற வழக்கம் நிறைய பேர் வீட்டில் இருக்குது. ஸோ புதுசாக கேட்குறீங்க, இருந்தாலும் நான் எனக்கு பதில் சொல்கிற கடமை இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தீப ஆராதனை தட்டு அந்த பிளேட்டும் வந்து ரெடி பண்ணிவிடுவேன். நந்திகேஸ்வரர் இருக்கிற மாதிரி அந்த மணி இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து தரையில் வெறுமனே வைக்காமல் ஒரு பிளேட்டில் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களையும் வந்து எப்பவுமே நான் பிளேட்டில் தான் வைப்பேன். இன்கேஸ் ஒரு பூஜை பண்ணும்போது மிஸ் பண்ணி தவறை ஞாபகம் இல்லாமல் வந்து தரையில் வச்சிடுவேன். ஸோ மற்ற நேரத்தில் எப்போவுமே பிளேட்டில் தான் இருக்கும். கூடவே விபூதி குங்குமம் எல்லாம் வச்சு தீப ஆராதனைக்காக ஒரு அகல் விளக்கு வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம், மாரியம்மனுக்கு முன்னாடி குங்குமம் வச்சுருக்கேன், மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி மஞ்சள் வந்து வச்சுருக்கேன். ஸோ எப்போவுமே என்னோடய பூஜை அறையில் இதெல்லாம் இருக்கிறது ஒன்று தான். என்னோடய பூஜை ரூம் டூரில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னாவே தெரியும். நாளைக்கே விநாயகர் வர்றதுக்கு முன்னாடியே வீட்டில் இருக்கிற விநாயகருக்கு வந்து அபிஷேகம் செஞ்சு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் விநாயகர் சிலையை வாங்கி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் அது முடியல அப்படின்னா விநாயகர் சிலை எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் அபிஷேகம் வந்து செஞ்சுப்பேன். நான் ஈவினிங் போல் வந்து ஊர்லேயும் திருவிழா இருக்குது. ஸோ எல்லாமே ஒரே நாளில் மேனேஜ் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற வெள்ளருக்கு விநாயகர், அவருக்கும் வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் சந்தனமிட்டு அவர் அழகாக அலங்காரம் பண்ணி நம்ம வந்து வச்சாச்சு. ஸோ நாளைக்கு காலையில் நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். நான் ஒவ்வொரு வருஷமும் விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எல்லா ஊர்லேயும் வந்து குழந்தைங்க ரொம்ப உற்சாகமாக அந்த விநாயகர் சதுர்த்தி ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ எங்கள் ஊர்லேயும் அப்படி தான், எல்லா குழந்தைங்களும் சேர்ந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி விநாயகர் சிலை வாங்கிட்டு வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த பணம் வந்து விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக எடுத்து வச்சது தான். ஸோ அதையும் வந்து எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு நம்ம வந்து அவங்களுக்கு கிஃப்ட் பண்ண மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ நம்மளால் முடிஞ்ச உதவி சின்ன சின்ன குழந்தைங்க செய்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு நம்மளும் ஹெல்ப் பண்ணணும். பூஜை அறை எல்லாமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி கோலம் எல்லாம் போட்டாச்சு, மஞ்சள் குங்குமம் இட்டாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். பூஜை அறையும் தொடச்சி விட்டுட்டேன். பூஜை அறை துடைக்கும் போது கொஞ்சமாக மஞ்சள் போட்டு துடைக்கிறது என்னுடைய வழக்கம். அது வந்து செஞ்சு முடிச்சுட்டு பூஜை அறையை கம்ப்ளீட்டாக நான் பூஜை அறையில் எந்த ஒர்க்கும் இல்லாத மாதிரி பார்த்துக்கிட்டேன். ஏன்னா அடுத்த நாள் ரொம்ப ஃப்ரீயாக நம்ம பூஜை செய்யலாம் இல்லையா, அதுக்காக. ஸோ ரொம்ப ஹாப்பியாக நம்மளுடைய விநாயகர் சதுர்த்தியை வந்து வரவேற்கலாம். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் விநாயகர் பெருமானுடைய அருளால் எல்லா தடைகளும் நீங்கி வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் கிடைக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Next vlogல பார்க்கலாம். பாய்.